மாதா பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து ஒருமாறு அருள். அன்பார்ந்த ஸ்ரீ ரமண பக்தர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் ஸ்ரீ ரமண அக்ஷர மணமாலையில் 30, 31, 32வது பாடல்களை பார்ப்போம். ரமணாச்சரணம் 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 சரணமையா. ரமணாச்சரணம் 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 சரணமையா. சீரும் வேண்டாம் பேரும் வேண்டாம் போரும் நீ போதும் சரணமையா. சுந்தர ரமணா சூதினர் வாதினர் சூழலே வேண்டாம் சரணமையா. சூத்திரம் அறியேன் பாத்திரம் அறியேன் சூத்திரதாரியே சரணமையா. ரமணாச்சரணம் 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 சரணமையா. சீரும் வேண்டாம் பேரும் வேண்டாம் போரும் நீ போதும் சரணம் ஐயா. யாரும் நம்மளை சிறப்பு பண்ண வேண்டாம். சிறப்பு பண்ணினா பின்னால் வேறு விதமாக பேசுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுதான் உலகம். இன்னொருத்தருடைய பாராட்டை நான் விரும்பவில்லை. பேரும் வேண்டாம், இவர் தான் பெரிய மனுஷர் அப்படி இப்படிங்கிற பேரும் எனக்கு வேண்டாம். இது பகவான்கிட்ட இருக்கிறதுனால வரக்கூடிய ஒரு சிறப்பு அம்சம். சீரும் வேண்டாம் பேரும் வேண்டாம் போரும் நீ போதும் சரணம் ஐயா. நீ போரும். ரமணா டிவோட்டி பகவானோடு இருக்கேன் அப்படிங்கிறது தான்பா பெரிய சீர், அதுதான்பா பெரிய பேர். இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. போரும் நீ போதும் சரணம் ஐயா. நீ கிடச்சிருக்க, அது எனக்கு போரும். அடுத்த பாட்டு, சுந்தர ரமணா சூதினர் வாதினர் சூழலே வேண்டாம் சரணம் ஐயா. இது ஒரு முக்கியமான விஷயம். நம்ம பாட்டுக்கு அமைதியாக இருப்போம், நம்ம வேலையை நம்ம செஞ்சுருப்போம், சும்மா இருக்க மாட்டாங்க, வந்து நம்மளோட ஒட்டிப்பாங்க. ஒட்டினதுக்கப்புறம் ஏதாவது ஒரு சூது வாதில் இறங்குவாங்க.
That is something irritating. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்யணும். நம்ம வேலையை நம்ம செய்கிறோம், அவள் வேலையை அவள் செய்யட்டும், அதோடு நிறுத்துறது இல்லை. என்ன, சூதில் இறங்குவார்கள், நம்மோடு வாதுக்கு வருவார்கள். இந்த மாதிரி மக்கள் எனக்கு வேண்டாம்ப்பா பகவானேன். நிறைய அடிபட்டால் தான் இந்த புத்தி வரும். யாரேன்னு ஒருத்தர் ஒரு வார்த்தை சொல்லிட்டா அவங்க ஏதோ ஒரு கணக்கு வச்சு தான் நம்மக்கிட்ட வராங்க. என்ன, கடைசியில் நம்ம தான் மாட்டிக்கிறோம். அதனால் பகவான்கிட்ட என்ன வேண்டும்னா, அந்த மாதிரி சூது செய்கிறோன்னா வேண்டாம்ப்பா என் லைஃப்பில், பகவானே அந்த மாதிரி பண்ணாதப்பான்னு கேட்குறோம். சூதினர் வாதினர் சும்மா வாதம் பண்ணத்துக்கு வருவாங்க. அது எப்படி பகவானுக்கு பெருமாளுங்கிறீங்க அப்படின்னு ஆரம்பிப்பான். எனக்கு தெரியாது சார், எனக்கு அவர் பெருமாள், உங்களுக்கு எப்படி வேணால் வச்சுங்க, எனக்கு தெரியாது, அவ்வளோதான். யாருடையும் ஆர்கியூமெண்ட்டே வேண்டாம். எனக்கு பகவான் இப்போ கூட நான் எல்லாத்தையும் பகவானை மட்டும் நம்புங்கன்னு சொல்கிறது கூட நிறுத்திட்டேன். அவங்கவுங்க இஷ்டம். எனக்கு பகவான் போகிறோம் போரும் நீ போதும்னு சொன்னேன் இல்லையா, அதுதான். அடுத்தவனை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் நான் என்ன அடைந்தேன் அப்படிங்கிறத நான் சொல்லித்தான் ஆகணும். இல்லைன்னா நன்றி மறந்தவன் ஆகிடுவேன். என்ன, நன்றிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். வாழ்க்கையில் எந்த நிலைமையிலையும் நமக்கு உதவி செய்தவர்கள் யாரையுமே மறக்கக்கூடாது. என்ன, எனக்கு தமிழில் 3ஆம் கிளாஸில் ருக்மிணி டீச்சர்னு ஒரு அம்மா இருந்தாங்க. எனக்கு தப்பு தமிழில் அந்த ஒற்றுப்பிழை, அந்த 3ஆம் கிளாஸ்லேயே அந்த ஒற்றுப்பிழை ஒன்றும் விடாமல் என்னை கரெக்ட் பண்ணி, அதாவது சின்னதாக எங்கேயாவது ஒரு ஒற்றுப்பிழை இருந்ததுன்னா குற்றாப்பில் தலையை அப்படியே இது பண்ணுவாங்க. தலையில் குற்றாப்பில் கை கொண்டு போயிட்டு சிரிப்பாங்க. சிரிச்சுட்டு நானும் அவங்களும் சேர்ந்து தான் ஆளுக்கு ஒரு 20 ஸ்லேட்டை வந்து திருத்துவோம். அந்த அளவுக்கு என்னை தயார் பண்ணது அந்த டீச்சர். அந்த டீச்சருக்கு அவங்கள பார்க்கணுன்னு பார்த்தேன், பார்க்கவே முடியல. அவங்களுக்கு கோடானு கோடி நன்றிகள். எனக்கு தமிழ் ஆசான் அந்த 3ஆம் கிளாஸ் டீச்சர் தான். அவங்கள மறக்கவே முடியாது. ஒரு சின்ன தமிழில் எங்கேயாவது ஒரு ஒற்றுப்பிழை இருந்தாலே எனக்கு அப்படியே அப்படியே கோபம் அப்படியே பொங்கி வரும். அங்கே போய் அதை அழித்து இதெல்லாம் அழிச்சாட்டியம் பண்ணியிருக்கேன். என்ன, இதுக்கெல்லாம் காரணம் அந்த டீச்சர். எவ்வளவு ஒரே ஒரு புக்கில் மட்டும் அவங்க பேரை போட்டேன், எனக்கு தமிழ் கற்றுக் கொடுத்த ருக்மணி டீச்சருக்குன்னு. அதுக்கப்புறம் எத்தனையோ வாத்தியார்கள் என்னென்னவோ சொல்லிக் கொடுத்தாலும் அந்த ஒற்றுப்பிழை இல்லாமல் எழுத கற்றுக் கொடுத்த, அதுவும் 3ஆம் கிளாஸ் டீச்சர் இந்த காலத்தில் அவளுக்கெல்லாம் இந்த அளவுக்கு ஞானம் இருக்கான்னு தெரியல. அவ்வளோ நல்லா சொல்லிக் கொடுத்தாங்க. ப்ரொஃபஸர்ஸ் கூட ஒற்றுப்பிழை நிறைய பண்ணுறாங்க. ஆனால் அந்த 3ஆம் கிளாஸ் டீச்சர் அவ்வளோ நல்ல ஒரு படிப்பை எனக்கு கொடுத்தாங்க. அவர்கள் குடும்பத்தினர் எல்லாருக்கும் நான் கால் தொட்டு நான் வணங்குகின்றேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, நன்றியோடு இருக்கணும். என்ன அப்படி இல்லாத நம்மக்கிட்ட பழகி நமக்கு ஏதாவது யாரும் நன்றியாக நம்மக்கிட்ட இருப்பான்னு ஒருத்தரையும் நம்பக்கூடாது. இது ஒரு மிக முக்கியமான விஷயம், புரியுதா? நம்ம நன்றியாக இருக்கணும். ஆனால் நம்மக்கிட்ட எல்லாரும் நன்றியாக இருக்கணும்னு ஒருத்தன் கூட எதிர்பார்க்க கூடாது. ஏன்னா இருக்க மாட்டார்கள். அதுதான் உலகம். அதுதான் இந்த சூது பண்ணுறவன், வாத இருக்கிறவன், இவர்கள் என்னை சூழ்ந்து இருக்க வேண்டாம்னு பகவானை வேண்டுறோம். ஏன் என்று கேட்டால், சூத்திரம் அறியேன் பாத்திரம் அறியேன் சூத்திரதாரியே சரணம் ஐயா. ஒரு முக்கியமான பாட்டு. சாதுவம் சாமிகள் சொல்வார், ஒருத்தன் நமக்கு தொந்தரவு கொடுக்குறான்னா இது பகவானை கேட்காம நடக்கிறதே இல்லை. பகவான் நோஸ் it pretty well. பர்பஸாகவே அவன் நமக்கு தொந்தரவு கொடுக்குறத பகவான் வேடிக்கை பார்க்கிறார். ஏன்னா நீ ஒரு அந்த வாசனையிலேருந்து வெளியில் வரணும். என்ன ஏதோ ஒரு டெம்டேஷன் அவனோட பழகியிருக்க, அதனால் அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு தான் இதெல்லாம் நடக்கிறது. சூத்திரம் அறியேன், வாழ்க்கையில் எப்படி வாழணுங்கிற சூத்திரம் எனக்கு தெரியல பகவானே. பாத்திரம் அறியேன், இந்த ஆள் என்ன பண்ண போகிறாங்கிறதும் தெரியல. என்ன மனசை ஒடிச்சிட்டு தான் ஜனங்க விடுவா. அதனால் சூத்திரம் அறியேன் பாத்திரம் அறியேன் சூத்திரதாரியே சரணம் ஐயா. அவனை அப்படி பண்ணது யார்? நீ தான் பகவானை பண்ணுற, அவன் பண்ணல, நீ தான் அவனை பண்ண வச்சிருக்க. இந்த எண்ணத்தை எப்போ எடுத்துக்கங்க. ஒன்று நடந்து போச்சுன்னா என்ன அதுக்கு காரணம் இது இப்படித்தான் நடக்கணும்னு பகவான் பண்ணியிருக்கார். அவன் நம்மக்கிட்ட அந்த உணர்வை காமிக்கிறான். அதை கண்டு அதை அலட்சியப்படுத்திடணும். என்ன என்ன சொன்னியாங்கிறது எழுந்திருக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் இதெல்லாம் நடக்கிறது. ஆண்டாள் அழகாக சொல்வார், நானே தான் ஆயிடுகன்னு. வல்லீர்கள் நீங்களே, நீங்கள் தான் மோசமானவங்கடின்னு ஒரு ஃப்ரெண்டு சொல்கிறா. எல்லை இடங்களையேங்கிற பாட்டில் ஆண்டாள் சொல்கிற உடனே நானே தான் ஆயிடுது, யாரும் இல்லைம்மா, இதுக்கெல்லாம் மூல காரணம் நான் தான். சும்மா வீட்டில் இருந்தவங்களெல்லாம் கூப்பிட்டு வாங்கோ, எல்லாம் பாட்டு பாடிட்டே கோயிலுக்கு போகலான்னு பண்ணதெல்லாம் நான் தானே. அதனால் இதுக்கெல்லாம் மூல காரணம் நான் தான். தயவுசெய்து எல்லாரையும் மன்னிச்சுக்கோ, வெளியில் வா அப்படிங்கிறா.
வல்லானை கொன்றானை மாற்றானை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடுவோம் வான்னு சொல்லி அந்த பாட்டை முடிக்கிறார். அதில் நானே தான் ஆயிடுகங்கிறத மட்டும் எப்போவுமே மனசில் வச்சுக்கணும். யார் என்ன தப்பு பண்ணாலும் என்னோடய விதி நான் கஷ்டப்படுறேன், என்னோடய விதி அவங்க அப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு உணர்வோடு நம்ம இருக்கணும். அதை தான் இந்த பாட்டில் சொன்னான். சூத்திரம் அறியேன் பாத்திரம் அறியேன் சூத்திரதாரியே சரணம் ஐயா. சூத்திரதாரிகிட்ட சரணம் பண்ணிட்டா அவன் யாரை வெட்டணும், யாரோட ஒட்டிக்கணும் எல்லாம் சொல்லிக் கொடுப்பான். நம்ம வேலையை நம்ம பார்த்துன்னுக்கலாம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.